Hello viewers, welcome to எங்கள் வீட்டு சமையல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்டியான பாயசம் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து போட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதனால் வறுக்கிறேன். கைவிடாமல் நல்லா வறுத்துட்டே இருங்க, இல்லைன்னா வந்து பருப்பு தீஞ்ச மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாற்றியாச்சு. இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கால் கப்பு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், ஒரு முப்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் வந்து சின்ன ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். சிறுசாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு டைம் கழுவி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை குக்கரில் மாற்றிக்கலாம். தண்ணி வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். தண்ணி நிறையா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு ரெண்டு விசில் வர அளவுக்கு, ரெண்டு இல்லை மூணு விசில் வர அளவுக்கு வச்சுக்கலாம். இது வேகட்டும். ஒரு மூணு விசில் விடுங்க. அது வேகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வெல்லத்தை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கொஞ்சம் நான் உடச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக இருந்தால் போதும் தண்ணி. வெல்லம் லைட்டாக கரையிறதுக்கு தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அந்த வெல்லம் எல்லாம் கரையட்டும் நல்லா.
பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம ரொம்ப வந்து பாகு பதத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த வெல்லெல்லாம் கரைஞ்சாலே போதும், நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கட்டி இல்லாமல் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ அடியிலெல்லாம் கொஞ்சம் இதில் வந்து திப்பி திப்பியாக இருக்கும், அதனால் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பருப்பு வெந்திருக்கு. ரெண்டு விசில் போயிடுச்சு. பருப்பு நல்லா பார்த்திங்கன்னா குழைய வெந்திருக்கு. உங்களுக்கு பருப்பு கொஞ்சம் அப்படியே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு விசில் இல்லைனா ரெண்டு விசில் விட்டால் கூட போதும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். லைட்டாக சிம்மில் வைங்க ஸ்டவ்வு. இப்போ இது கூடவே வந்து சேமியா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, இப்போ வந்து நீங்கள் தண்ணிக்கு பதிலாக வந்து தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தண்ணி ஆட் பண்ணுறேன். தேங்காய் பால் ஊற்றினீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் பிடிக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடும். நான் வந்து தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் கூட ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிடுங்க. லைட்டாக கொதி வரட்டும். இப்போ அந்த வெல்லம் பாகை வந்து அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். ஆறு ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் கட்டியாயிடும், அதனால் தண்ணியாக பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா தண்ணியாக இருக்குது. பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி, சேமியா இது மூணும் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். லைட்டாக கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் நீங்கள் பாதி ஜவ்வரிசி, இது பாதி சர்க்கரை பாதி வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபுல்லாகவே வெல்லம் சேர்த்துருக்கேன். வேணால் கொஞ்சம் சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
நெய் ஊற்றிட்டு ஒரு பத்து முந்திரி போல் உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துட்டே இருங்க. பாருங்கள், நல்லா வறுந்துருச்சு. இப்போ வந்து திராட்சை வந்து ஒரு பதினஞ்சு திராட்சை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், திராட்சை நல்லா உப்பி வருது. நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து பாயசத்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பாயசம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்படியே கொஞ்சமாக லைட்டாக கலந்து விட்டுருங்க. இந்த பாயசம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you.